ஆனா இன்னைக்கு அது நடக்கக்கூடாது. ஐயா அப்ப நான் கோவப்படாம இருக்கணும், என்ன பண்ணணும்? ஏன் கோவப்படுறேன்னு தெரிஞ்சுக்கும். ஐயா எனக்கு சளி பிடிக்காம இருக்கணும், என்ன பண்ணணும்? நாளைக்கு உங்களுக்கு ஒரு பாட்டு கச்சேரி இருக்கு, இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டோட வெளியே போறீங்க, 4 ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு உங்க ஃப்ரெண்டு சாப்பிட்றாரு, நீங்க ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறது கொஞ்சம் தொண்டை கரக்கரன்னு அப்படின்னு உடனே என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு பாட்டு கச்சேரி ஞாபகம் வந்தா 2 ஐஸ்கிரீம் சாப்பிடுற கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கா இல்லையா? மா வசதி இருக்கா இல்லையாமா? இருந்தாலும் சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா? ஏன் சாப்பிட மாட்டீங்க? நாளைக்கு கச்சேரி இருக்குன்ற நினைப்பு இருந்தா இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுற வசதி இருந்தாலும் இருக்கிற ஐஸ்கிரீமை நீங்களே ஒதுக்குவீங்க. எத்தனை பேருக்கு இது மட்டும் புரியுது? Please understand. நான் ஸ்பிரிச்சுவலா எங்க கிளாஸ் எடுக்க வரல. ஸ்பிரிச்சுவாலிட்டி கடவுளை பத்தி பேசுறதே கிடையாது. நிறைய முட்டாள் தான் தப்பு பண்றான். ஸ்பிரிச்சுவாலிட்டி உங்களை பத்தி பேசுறது. தேகம் கொண்ட மனிதனாய் இந்த மண்ணில் இருக்கும் வரை உன் சரீரத்தின் ஆனந்தமும் ஆரோக்கியமும் உன்னிடம் கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட சிறப்பான பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்கள் செய். அப்போதே நீ செய்யும் காரியங்களில் வீரியமும் விசேஷமும் விருட்சமும் தானே அமைந்திருக்கும். இதை ஒண்ணுத்த மட்டும் சொல்லிட்டு நான் ஃபுல் டே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஜொலிக்கும் வைரத்தை மறைக்கும் சாணம் போல் தெரிக்கும் அறிவினை கெடுப்பது சினம். I can speak in this notion not just for one day, for ages. But will you understand what I want you to understand? It is not my need to request you, don't get anger. It is a way God has designed you to keep you in awareness. It is not a big task. It is under your ability, under your capacity. Still, ஒரு ஸ்கூல் பையனுக்கு நாளைக்கு ஸ்கூல்ல பாடணும்னு தெரிஞ்ச உடனே, ஆஹா இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு தொண்டை கட்டிக்கும் அப்படின்னு ஐஸ்கிரீமை தடுக்கிறான். ஐயா நான் ஏன் கோவப்படக்கூடாது? ஆஹா இன்னைக்கு நான் கோவப்பட்டா நாளைக்கு என் குடும்பத்துல நிம்மதி குறைஞ்சிரும், அதனால கோவப்படக்கூடாது, மண்டைக்கு வரணும். நான் மெடிக்கல்